Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு முத்து மயூரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல வந்து நம்ம வெறும் முத்து மயூரி மட்டும் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருந்தோம். இப்போ அதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு டவர் டிசைன், நிறைய பேர் வந்து டவர் டிசைன் வச்சு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதுக்காகவே இந்த முத்து மயூரியிலே tower designs with blouse, so இதெல்லாம் வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த saree with free shipping, single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா முத்து மயூரி collections, Sungudi cotton saree, pure cotton சாரியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். நியூ கலெக்ஷன்னா இது வந்து இந்த முத்து மயூரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி போட்டிருந்தோம். இதுலயே வந்து ஒரு சில சேஞ்சஸோட கொண்டு வந்திருக்கோம், அவ்வளோதாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் saree collections. இதில் வந்து டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கோம். முத்து மயூரி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் வந்து உங்களுக்கு ஒரே ஜரிகையா அந்த கெட்டி பார்டரா இல்லாம உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஒரு பார்டர் மாதிரி வச்சு வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்க, முத்து மாதிரி வச்சு வந்திருக்கும். ஸோ இது இந்த கலெக்ஷன்ஸ்ல இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டவர் டிசைனும் வச்சு கொண்டு வந்திருக்கோம். பார்டர்ல டவர் டிசைனும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ saree வந்து பியூர் காட்டன் saree, Sungudi cotton சாரியில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. மெட்டீரியல் செம்மையா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு மெட்டீரியல். ஆரஞ்சு வித் ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், சூப்பராக கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல இருக்கு, பிளாக் கிடையாதுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ, சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து சாரியோட blouse portion with blouse collections. Blouse வந்து உங்களுக்கு சாரிலேயே அட்டாச்சிங் வருது. இந்த டவர் டிசைன் இல்லாமல் உங்களுக்கு வரும் பிளவுஸ். சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா இந்த சீர் முந்தி வச்சு வந்திருக்கோங்க. இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம் பல்லு போர்ஷன். ஸோ இன்னைக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். Saree வந்து 6.5 மீட்டர் இருக்குங்க. பிளவுஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். சாரியோட ரேட் 650 மட்டும் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ சூப்பரான ஒரு பார்டர். இந்த பார்டர் வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம Sai Texல வித்தவுட் பிளவுஸ்ல இந்த டவர் டிசைன் இல்லாம நம்ம போட்டிருக்கோம். அதுலயுமே பார்த்தீங்கன்னா நிறைய டிமாண்டிங்கா போன கலெக்ஷன்ஸ் இது. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸோட கூட இந்த டவர் டிசைனுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். வந்து கோவிலுக்கெல்லாம் நீங்கள் வியர் பண்ணணும்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் சூப்பரான ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் மாதிரி வந்திருக்கு. இப்போ பீச் கலர் மாதிரி இருக்குங்க. ஸோ ஆரஞ்சும் பிங்க்கும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர் வரும் பார்த்தீங்களா, பீச் கலர் அந்த மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு. கலெக்ஷன்ஸ் ரொம்ப செம்மையாக இருக்கும். இந்த பார்டர்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்கும். கெட்டிமா இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி முத்து மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. அங்கே அப்படியே ஃபுல்லுமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பியூர் காட்டன் saree collection. ஃபங்க்ஷனுக்கு கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம Sai Texலுமே நிறைய பேர் இப்போ பல்க் ஆர்டர் நீங்கள் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ வரலட்சுமி நோம்பிக்கு நிறைய வந்து இப்போ பூஜை இதற்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணலாம். 10 டேஸ்க்குள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாங்க. எந்த கலெக்ஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்ககிட்ட சாம்பிள் பிக்சர் இருந்ததுனாலும் அனுப்பலாம். நீங்கள் அனுப்புனீங்கன்னா எந்த கலெக்ஷனாக இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. பல்க் ஆர்டர் வந்து ஒரு 2-3 கலெக்ஷன்ஸ் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுவுமே நான் வந்து வீடியோவில் போடுவேன். ரெடி ஆன பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக அதுவுமே நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்குங்க. ஒரு பிஸ்தா க்ரீன் மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி க்ரீன்லேயே ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ். உங்களுக்கு வந்து அவ்வளோக்கா கிடைக்காது. நம்மக்கிட்டயுமே இந்த மாதிரி கலர்லாம் வந்ததில்லை, நியூவாக வந்திருக்கு. பார்டருமே பாருங்கள் சூப்பராக இருக்குது. வித் ப்ளவுஸோட நம்ம பார்த்தீங்கன்னா 650க்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூ, இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்கும், நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்ருக்கோம். எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்கள். காஃபி ப்ரௌன் வித் ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன், ஒரு ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷன். ஸோ நல்ல பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பிஸ்கெட் கலர் ஒரு சாண்டல் கலர் மாதிரியும் இருக்குது. ஸோ நம்ம வந்து Sai Texல சிங்கிள் சாரியுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வித் ப்ளவுஸ் சாரீ 6.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் உங்களுக்கு அட்டாச்சிங்கில் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வரும். 1 மீட்டருக்கு மேலேயே வருங்க. இங்கே பாருங்கள், கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லுமே வந்துடும். ஸோ பல்லுமே வந்து உங்களுக்கு இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ப்ளூ கலரில் இருக்குங்க இந்த சாரீ பார்த்தீங்கன்னா. இதில் இந்த டவர் டிசைன் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனோடு இருக்குது.
சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குங்க சாரீ. ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ மெட்டீரியல் நல்ல ஒரு பியூர் காட்டனில் சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ், பட்டு சாரீ மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வெளியில் பொட்டிக்கில் எங்கே வேணால் போய் தேடி பாருங்கள். 650 with free shipping. அப்படி கிடச்சதுன்னா நான் ஃப்ரீயாகவே கொடுத்துருவேங்க சாரியை. அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் டார்க் மெரூன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். சூப்பராக இருக்குங்க சாரீ. செம்ம அட்டகாசமாக இருக்குது. கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். மெரூன் கலர், நல்ல டார்க் மெரூன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸில் முத்து மயூரி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோங்க. மெட்டீரியல் ஒரு பியூர் காட்டனில் கொண்டு வந்திருக்கோம். ஒரு function wear collection with blouse collections. Blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சிங்கில் வருது. வியர் பண்ணலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாங்கி கட்டி இருக்கிறவங்க எல்லாமே சொன்ன ஃபீட்பேக் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு இரிட்டேட்டாக இருக்கிறது அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து 30,000 40,000 கொடுத்து நீங்கள் பட்டு சாரியே வாங்கி கட்டினாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வராதுங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்ம கலெக்ஷன்ஸ்லாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம போட்டதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இது இருக்குது. நல்ல ஒரு ராணி பிங்க் வித் ஒரு navy blue colour combination. So இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஆல்ரெடி நம்ம ஒன் டைம் போட்டிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா அத்தனை சாரியுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் தான் நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்துடும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்க்குமே நம்ம வந்து ப்ளவுஸோடு கொடுக்குறோங்க. ஸோ செப்பரேட்டாக ப்ளவுஸோடு சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். 650 with free shipping. So இது வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குங்க. யார் ஃபஸ்ட்டு கேட்குறீங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக நிறைய பேர் கேட்க வேணாம், சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி நாம் ஒரு சுங்குடி காட்டன் சாரிலேயே முத்து மயூரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா with blouse collections with free ஷிப்பிங்கோட தந்திருக்கோம். 650 with free shipping. Single சாரியுமே நீங்கள் நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Tex best comment பண்ணுற 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் லைக் போட்டுட்டு வீடியோவை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.